Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், கிருபையாக நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம். சேர்ந்து தியானிக்கலாமா? மீகாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 13வது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். The one who breaks open will come before them. Micah chapter 2 verse 13. மீகாவின் புஸ்தகத்திலே தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக கடந்து போகிறார், நடந்து போகிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது. தடைகள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் ஒரு தடைகளை பொல்லாதானவன் உண்டு பண்ணி கொண்டே இருப்பான். குடும்பத்தில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், படிப்புகளில், வேலைகளில், ஜெப வாழ்க்கையில், வசனம் வாசிப்பதில் அவனுக்கு ஒரே ஒரு நோக்கம், இந்த பிள்ளைகளை எப்படியாவது மேலே அடுத்த நிலைக்கு போக விடக்கூடாது என்று அவன் போராடுவான். ஆனால் நம்முடைய ஆண்டவர் யார் என்று நாம் அறிந்து கொள்ளணும். அவர் தடைகளை நீக்கி போடுகிறவர், தடைகளை உடைக்கிறவர். விசுவாசிக்கிறீங்களா? என்னோடு சொல்ல முடியுமா? அவர் எங்கள் தடைகளை உடைப்பாராக. இயேசுவின் நாமத்தினாலே தடைகள் உடைவதாக. எத்தனை வருஷமா இருந்திருக்கலாம், கர்த்தருடைய வல்லமை இந்த வார்த்தையின் மூலமாய் வெளிப்படும் பொழுதே இந்த நாளில் அந்த பிள்ளைகளுக்கு தடைகள் உடையட்டும். செங்கடலுக்கு முன்பதாக நிற்கும் பொழுது அநேகர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நாங்கள் இங்கே அமிழ்ந்து போவதற்கா, இல்லை என்றால் எங்களை இந்த வனாந்தரத்திலே கொல்லுவதற்கா நீர் கொண்டு வந்தீர் என்று மோசேயை பார்த்தவர்கள் கேட்டார்கள். மோசே இடத்துல ஆண்டவர் சொன்னார், முன்பதாக இருக்கிற அந்த செங்கடலை நீ உன் கோலை நீட்டி பிளந்து விடு என்று சொன்னார். What a powerful God! எவ்வளவு பெரிய வல்லமை மிக்க தேவன் பாருங்கள். அவர்தான் சிருஷ்டிகர். அவருக்கு முன்பதாக ஏதாவது தடையாய் நிற்க முடியுமா? அவருடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக தடையாக நிற்க முடியுமா? ஒன்று சொல்லட்டுமா? எந்த பார்வோன் இந்த ஜனங்களை அழிக்க வேண்டும் என்று பின்தொடர்ந்து வந்தானோ, கர்த்தர் அந்த பார்வோனின் வல்லமையை செங்கடலை பிளந்தவர் மறுபடியும் செங்கடலை மூடி அவனை அமிழ்த்தி போட்டார். That is my God's work. அதுதான் என்னுடைய தேவனுடைய செயல். இஸ்ரவேலர்களுக்கு அது பாதை, ஆனால் பார்வோனின் பொல்லாத சேனைக்கும் அவனுடைய ஆட்களுக்கும் அது மரணத்தின் இடமாய் மாறிவிட்டது. ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான பயணமாக கர்த்தர் மாற்றிவிட்டார்.
இதை தேவனால் மாத்திரம் செய்ய முடியும். உங்கள் தடைகள் மாறும். கண்களில் இருக்கிற கண்ணீர் துடைக்கப்படட்டும். இந்த நாளில் ஆண்டவர் அதை காண கிருபை செய்வார். நிச்சயமாய் உங்களையும் சாட்சியாக மாற்றுவார். சாட்சிகள் வரும்போது கமெண்ட் செக்ஷன்லே கர்த்தர் செய்ததை உண்மையாக சாட்சி இருக்கும் என்றால் எழுதுங்கள். அநேகர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, என்னோடு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். தடைகள் எதுவாய் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய வல்லமை அந்த தடைகளை உடைக்கட்டும். எத்தனை ஆண்டுகளாய் இருந்தாலும் உம்முடைய பிள்ளைகள் அதில் ஒரு ஜெயத்தை காண கிருபை தாரும். ஆசீர்வதிக்கிற, இரத்தத்துக்குள்ள கொண்டு வருகிற, போராடுகிற எல்லா அந்தகார வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தினாலே செயலிழந்து போகட்டும். ஜெயத்தை காண கிருபை தாரும். இந்த நாள் ஆசீர்வாதமாய் இருக்க கிருபை தாரும். நீ நடத்தி செல். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தடைகள் உடைப்பார், நிச்சயம் ஜெயத்தை காண கிருபை செய்வார். God bless you.